மனிதகுலம் இன்று நிம்மதியாக வாழ்கிறது என்றால் அதற்கு மருத்துவர்களுக்குத்தான் நன்றி சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவர் ஜோசப் லிஸ்டர். இளம் வயதில் மருத்துவத்தின் மீது ஆர்வம் கொண்டு அதை கற்றுத் தேர்ந்தார். இவர் காலத்தில் கெட்ட காற்றால் நோய் தொற்று உண்டாவதாக எண்ணி நோயாளிகள் பாதிக்கப்படுகிற இடங்களில் காற்று புக முடியாத மாதிரி பார்த்து கொண்டார்கள். இதைவிட கொடுமை, எந்த கையுறையும் இல்லாமல் அறுவை சிகிச்சை செய்வார்கள். கூடவே இரத்தக்கரை நிறைந்த துர்நாற்றம் மிகுந்த ஆடையை அணிவது மருத்துவர்களால் பெருமையாக கருதப்பட்டது. அப்பொழுதுதான் நொதித்தல் நுண்ணுயிரிகளால் உண்டாகிறது எனும் பாஸ்டரின் கண்டுபிடிப்பு இவரை கவர்ந்தது. அவற்றை நீக்க அவர் வடிகட்டுதல், சூடுபடுத்துதல் மற்றும் வேதிப்பொருட்களை பயன்படுத்தல் ஆகிய மூன்று முறைகளை சொல்லியிருந்தார். அதில் மூன்றாவது முறையை தேர்ந்தெடுத்தார் ஜோசப் லிஸ்டர். மரங்கள் அரிக்காமல் தடுக்கும் கார்பாலிக் அமிலத்தில் இருந்து வீடு கட்ட பயன்படுத்தப்படும் மரங்களை கரையான்கள் அரிக்காமல் தடுக்கும் கார்பாலிக் அமிலத்தை அவர் தன்னுடைய அறுவை சிகிச்சைகளில் பயன்படுத்த ஆரம்பித்தார். அறுவை சிகிச்சை கருவிகளை கார்பாலிக் அமிலத்தில் முக்கிய பின்பு அவர் பயன்படுத்தினார். அதேபோல அறுவை சிகிச்சையின் பொழுது சுத்தமான நீல நிற ஆடைகளை அணிந்து கொண்டு செயல்பட்டார். ஒரு சிறுவன் அவரிடம் எலும்பு முறிவுக்காக வந்த பொழுது கார்பாலிக் அமிலத்தில் முக்கிய அவனுக்கு சிகிச்சை தந்தார். எலும்பு முறிவு உயிருக்கே ஆபத்தாக முடிகிற அந்த காலத்தில் எந்த தொற்றும் இல்லாமல் அவன் எலும்பு கூடிக்கொண்டது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இங்கிலாந்து நாட்டின் மன்னரான ஏழாம் எட்வர்டுக்கு அப்பண்டிசிட்டிஸ் இருந்தது. அவருக்கு அறுவை சிகிச்சை செய்தால் அவர் பிழைப்பது அரிது என்று எல்லோரும் சொன்னார்கள். இவரிடம் ஆலோசனை கேட்டார்கள். இவரின் முறைகளை பின்பற்றி அறுவை சிகிச்சை செய்ய இவர் சொன்னார். மன்னர் பிழைத்தார். மன்னரின் உயிரை காப்பாற்றிய லிஸ்டர் என அவரை புகழ அவருடைய வழிமுறைகளை இங்கிலாந்தே காப்பியடித்தது. நோய் தொற்றில்லாத அறுவை சிகிச்சை இன்றைக்கு சாத்தியமானது ஜோசப் லிஸ்டரால் தான். நோய் தொற்றில்லா அறுவை சிகிச்சையின் தந்தை என்று அவர் புகழப்படுகிறார்.